நல்லா இருந்தது. உள்ள கோயிலில் போய் தரிசனம் பார்த்துட்டு வந்தது எல்லாம் நல்லா இருந்தது. நான் எதுக்கு இங்கே நாங்கள் வந்துட்டு இருக்கோம்? இங்கே பார்த்தீங்கன்னா அம்மாவும் அந்த பக்கம் இன்னொரு ஒரு சைடில் இதே மாதிரி வாக்கு சேகரிச்சுட்டு இருக்காங்க, ஒரு மீட்டிங்லாம் போட்டு பண்ணிட்டு இருக்காங்க. நேற்று பார்த்தீங்கன்னா டாக்டர் ஐயா வந்திருப்பாரு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்புறம் டாக்டர் அன்புமணி அவரும் வந்துட்டு இருக்காரு, இங்கே தான் இருக்காங்க. இன்னைக்கு நான் ஏன் வந்திருக்கேன்னா, நான் இந்த ஒரு 20 நாள் முன்னாடி நம்ம இந்த கள்ளக்குறிச்சியில வந்து ஒரு 65 பேர் வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு அவங்க இறந்து போயிட்டாங்க. அது எல்லாருக்கும் தெரியும், இந்த செய்தியெல்லாம் அவங்க எல்லாருக்குமே தெரியும் தானே, நீங்க பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் அதை பார்த்துட்டு என்னால வீட்டுல சும்மா இருக்க முடியல. ஐயோ, நம்ம இதெல்லாம் நம்ம மக்களுக்கு எடுத்துட்டு போய் சொல்லணும், ஒரு விழிப்புணர்வு கொடுக்கணும், நம்ம பசங்க நல்லா இருக்கணும், அவங்களோட ஃபியூச்சர் நல்லா இருக்கணும், நம்ம சந்ததிகள் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட நானே போய் சொல்றேன். நானே வந்து யாரெல்லாம் என்ன என் பேச கேட்கறாங்களோ அவங்க எல்லார்ட்டையும் நான் போய் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு நான் வந்திருக்கேன். ஏன்னா இது வந்து இன்னைக்கு வெறும் சாராயத்தை கொடுத்து, கள்ளச்சாராயத்தை கொடுத்து உயிர் போகிற அளவுக்கு இன்னைக்கு ஒரு ஆட்சி நடந்துட்டு இருக்கு. அவங்க என்ன பண்ணுவாங்க, 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி உங்ககிட்ட வந்து காசு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்களை எப்ப பாப்பீங்க? அடுத்த 5 வருஷம் அடுத்த எலெக்ஷன் அப்ப வருவோம் அம்மா அப்பா அப்படின்ட்டு வருவோம், அவ்வளவுதான். நடுவுல அவங்களை யாருமே நீங்க பார்க்க மாட்டீங்க. ஆனா பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களா இருந்து எப்பயுமே உங்ககிட்ட இருப்பாங்க.
வெளில போயிருக்காங்கன்னு.
நீங்க அவங்க கிட்ட என்ன கோரிக்கை வச்சாலும் செய்வாங்க. இந்த எலெக்ஷன் ஏன் முக்கியம்? இது வந்து இடைத்தேர்தல். இன்னும் சட்டமன்ற தேர்தலுக்கு வந்து இன்னும் 2 வருஷம் இருக்கு. இது வந்து இடைத்தேர்தல். நான் ஏன் இது முக்கியம் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த எலெக்ஷன்ல நம்ம ஆட்சியாளர்களை பயமுறுத்தினாதான் அடுத்த 2 வருஷத்துக்கு உங்களுக்கு நல்ல வேலை செய்வான். இன்னைக்கு வந்து அவங்க நம்ம வந்து என்னடா நம்ம தோக்கடிச்சிட்டாங்களே, ஐயோ அப்ப நம்மளுக்கு அடுத்த எலெக்ஷன் 2026 நம்ம ஜெயிக்கணும்னா நம்ம இன்னைக்கு அவங்களுக்கு எதாவது பண்ணாதான் உண்டு அப்படின்னு அவங்க பயப்படணும். அந்த சக்தி உங்க கையில இருக்கு. அந்த வாய்ப்பு நமக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்கு. அந்த வாய்ப்பை நம்ம இழந்துடக்கூடாது. அதுக்குதான் நான் வந்து பேசிட்டு இருக்கேன். எல்லாருமே வந்து உங்களை பேசிட்டு இருக்கோம். காசு எல்லாம் கொடுப்பாங்க, நீங்க வாங்கிக்கோங்க. அது யார் காசு? உங்க காசு தான். உங்ககிட்ட இருந்து கொள்ளையடிச்சிட்டு அவன் 1000 2000 கோடி கொள்ளையடிக்கிறான், வெறும் 1000 ரூபாய் 500 ரூபாய் கொடுக்குறான் அவங்க, அவ்வளவுதான். அது கூட சரி, அவங்க நீங்க பாவம், நம்ம மக்களை நம்ம என்ன குறை சொல்ல முடியும்? அவங்களை எவ்வளவு வறுமைக்கு கீழே வச்சிருந்தா 200 ரூபாய் கொடுத்து அவங்க வாங்கிக்கிறாங்க. அந்த அளவுக்கு வறுமையில வச்சிருக்காங்க. நம்ம நாளைக்கு ஆட்சி மாறினாதான் இன்னைக்கு நாளைக்கு எவனா காசு நீடின்னு வந்தா நீ என்னடா எனக்கு காசு கொடுக்கறதுக்கு என்கிட்டயே இருக்கு, நான் என் குடும்பத்தை பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லி நீங்க விரட்டி அனுப்பணும். அந்த அளவுக்கு நம்ம முன்னேறணும்னா என்ன பண்ணணும்? ஆட்சியை மாத்தணும், மாற்றம் நடக்கணும். அதுக்கு தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு இருக்கிறது இந்த மதுக்கு எதிராகவும் இந்த போதைப் பொருள் இன்னைக்கு பெரிய பிரச்சனை இருக்கு. போதைப் பொருள் எதிராகவும் தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு இருக்க ஒரே இயக்கம் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான். இந்த மாம்பழ சின்னம் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த சின்னத்துல இருக்கவங்க மட்டும்தான் இன்னைக்கு மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் பொண்ணுக்காகவும் எல்லாத்துக்கும் போராடிட்டு இருக்காங்க. அது உங்க எல்லாருக்குமே தெரியும். நம்ம வந்து இவங்க வந்து மத்தவங்க எல்லாம் வந்து சரி நான் கடைசி எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணிட்டு கடைசி நாள்ல நம்ம காசு கொடுத்தா போதும்னு நினைக்கிறாங்க. ஆனா அதெல்லாம் கிடையாது. நாங்க ஏன் வந்து உங்ககிட்ட பேசிட்டு இருக்கோம்? நம்ம பசங்க நல்லா இருக்கணும், அவங்களுக்கு நாளைக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கணும், அவங்களுக்கு நாளைக்கு படிப்பு நல்லா இருக்கணும், அவங்களுக்கு வந்து இந்த இடஒதுக்கீடு எல்லாருக்குமே கிடைக்கணும், எல்லாம் சமமா படிக்கணும். அந்த சம நிலையை நம்ம எப்ப அடைவோம்? ஏன் நம்ம வந்து அதுக்கு வந்து ஆட்சியாளர்கள் வந்து கவலையே கிடையாது. நம்ம சம்பாதிச்சோமா போதும், எலெக்ஷன் காசு கொடுத்தோமா போதும், நம்ம பாட்டு அடுத்து தொடர்ந்து இருக்கலாம்னு நினைக்கிறாங்க.
அதை வந்து நம்ம இந்த முறை வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நம்ம வந்து இன்னைக்கு நம்ம மான முக்கியம் அப்படின்னு சொல்லி அதை காமிக்கலாம். அந்த அவங்க கிட்ட நம்ம அவங்க கிட்ட என்ன சொல்லணும், நான் தான் உனக்கு இந்த இது கொடுக்குறேன், அப்ப நான் தான் உனக்கு ராஜா, நான் தான் உன்னை ஆட்சியை செய்யறேன், நான் தான் உன்னை ஆள்றேன் அப்படின்னு நீங்க அவனுக்கு காமிக்கணும். அதுக்காக இந்த எலெக்ஷனை நீங்க இந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த தேர்தல் ரொம்ப முக்கியமான தேர்தல். அதாவது திரும்ப திரும்ப சொல்றேன், இது முக்கியமான தேர்தல். இந்த தேர்தல் மட்டும் கிடையாது, இதுக்கு மேல வர 2026 அதுக்கப்புறம் வர தேர்தல் எல்லாத்துலயுமே நீங்க சிந்திச்சு முடிவெடுங்க. யார் நம்மளுக்கு செய்யற, யார் திரும்ப திரும்ப நம்ம கிட்ட இருக்கா, நம்ம குறைய யார் கேட்கறான்னு பாருங்க. நம்ம வந்து சரி தொடர்ந்து இங்கே இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே இதுக்கு நம்ம ஓட்டு போட்டு அவங்க காசு வாங்கிட்டோமேன்னு சொல்லிட்டு நீங்க இவங்களுக்கு தான் ஓட்டு போடலாம் நினைக்காதீங்க. அது யார் காசும் கிடையாது, அது உங்களுக்கு சேர வேண்டிய காசு. எங்க வந்து சேரணுமோ அங்கதான் வந்து சேருது, உங்க காசு அது. அதனால நீங்க உங்க காசை திரும்ப உங்ககிட்ட கொடுக்கறதுக்காக அந்த மனசை எடுத்துட்டு போய் நம்ம உங்களுக்கு ஓட்டு போடலாம் நினைக்கவே வேணாம். நாளைக்கு நம்ம பசங்க நல்லா இருக்கணும். இந்த அடுத்த தலைமுறை மட்டும் நான் சொல்லமா, இன்னும் 4-5 தலைமுறை நல்லா இருப்பாங்க. அதுக்கு வந்து நம்ம பசங்களை இன்னைக்கு படிக்க வைக்கணும், அடுத்து அவங்களுக்கு அரசு வேலை கிடைக்கணும், அதுல ஒரு இடஒதுக்கீடு வேணும். நீங்க எல்லாத்துக்குமே வந்து போராடிட்டு இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான். அதுவும் இந்த தொகுதி விக்கிரவாண்டி தொகுதி வேட்பாளர் அண்ணன் அன்புமணி அவர்கள் வந்து நான் எங்க போனாலும் கேட்கிறேன், அவ்வளவு நல்லது சொல்றாங்க அவரை பத்தி. நல்ல வேட்பாளர் அவர். வந்து நீங்க என்ன சொன்னாலும் சரி கொடுத்து நீங்க சொல்றதெல்லாம் கேட்பாரு, உங்களுக்காக போராடுவாரு. சட்டசபையிலயா இருக்கட்டும், இங்கேயுமா இருக்கட்டும், எங்க இருந்தாலும் போராடுவாரு.
தெரியுதாப்பா? நான் சத்த ஆ
கண்டிப்பா நல்ல ஒரு வேட்பாளர். நீங்க வந்து யாரையோ நம்ம என்ன நம்பி நீங்க வாக்களிக்கிறது, நீங்க அவரை நம்பி வாக்களிக்கலாம். நிஜமாவே ஒரு நல்ல வேட்பாளர். இந்த நான் திரும்ப திரும்ப சொல்றேன், இந்த தேர்தல் வந்து நீங்க எல்லாம் பயன்படுத்திக்கோங்க. நீங்க நிறைய பேருக்கு இதை எடுத்து சொல்லுங்க. அதுக்கு நம்ம பசங்க நல்லா இருக்கணும், இந்த கள்ளசாராய பிரச்சனை எல்லாம் இந்த ஒழியணும். இதெல்லாம் வந்து யார் பண்ணும், இவங்க பண்ண மாட்டாங்க. பண்றதே அவங்க தான்ன்றப்ப அவங்க ஏன் அதெல்லாம் ஒழிக்கணும்னு பாப்பாங்க. படையாது, அவ்வளவுதான், நம்ம அடுத்த எலெக்ஷனுக்கு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. அதெல்லாம் நீங்க நினைக்காதீங்க. திரும்ப திரும்ப நம்ம வந்து நம்ம சமுதாயம் நல்லா இருக்கணும், நம்ம மக்கள் நல்லா இருக்கணும், இந்த சமூகம் நல்லா இருக்கணும்னு போராடிட்டு இருக்க டாக்டர் ஐயாவும் சரி, டாக்டர் அன்புமணியும் சரி, இதுக்காக திரும்ப திரும்ப வந்துட்டு இருப்பாங்க. அதனால என்ன நான் ஏன் இங்க வந்து உங்களை கத்தி எனக்கு வந்து ஆசையா இருக்கு உங்களை எல்லாம் பாதி இதை சொல்லணும்ட்டு. அதே மாதிரி எனக்கு அவ்வளவு அன்பு கொடுக்குறீங்க நீங்க.
கை தட்டு, கை தட்டு, கை தட்டு.
வந்தா ஆசையா எனக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல.
அந்த கை தட்டு.
வரோம், நம்ம வந்து ஒரு ஆர்த்தி எடுக்கிறீங்க, இது போடுறீங்க, எல்லாம் நம்ம அவ்வளவு ஆசையா பாக்குறீங்க.
அப்படியே உக்காந்துங்கிறீங்க.
ஸோ அதுக்காக உங்களுக்காக நம்ம ஏதோ ஒன்று பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்க வந்து இந்த வாய்ப்பை கேட்கிறோம். இந்த வாய்ப்பை வந்து நீங்க கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க நினைச்சதை விட அதிக நல்லது இந்த தொகுதிக்கு அவர் செய்வாரு. பாட்டாளி மக்கள் கட்சி கண்டிப்பா செய்யும். அதுல மனசுல வச்சுக்கோங்க, இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. சக்தி நம்ம கையில தான் இருக்கு, இந்த ஒரு விரல்ல தான் இருக்கு. பயமுறுத்துங்க, அந்த வெற்றி வாய்ப்பை இழந்துடக்கூடாது. நம்ம வந்து என்ன பண்ணணும், போராடி நம்ம வந்து அந்த வெற்றியை நம்ம பாட்டாளி மக்கள் கட்சி கொடுக்கணும். அதுக்காக ஒரு வாட்டி நான் சொல்லிக்கிறேன், நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம். நன்றிமா, நன்றிமா. எல்லாம் வந்து டைம் ஆயிடுச்சு, ஐயா இங்க போய் சாப்பிடுங்க.
சரி, இல்ல கண்டிப்பா கண்டிப்பா அண்ணன் கரெக்டா தான் சொல்றாரு. இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஸ்பெஷலா 69% இது இடஒதுக்கீடு கிடைக்குது. ஆனா எல்லா சமுதாயத்துக்கும் 69, எல்லா சமுதாயத்துக்கும் 69% இன்னைக்கு தமிழ்நாடு கிடைக்குது. மத்த ஒரு ஸ்டேட்ல, அதாவது மத்த மாநிலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா 50% மேல கிடைக்காது. 2-3 மாநிலத்துல. ஆனா 69ங்கிறது ரொம்ப பெரிய விஷயம், அது நம்மளுக்கு கிடைக்குது. கோர்ட்ல வந்து 50% மேல கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனா நம்ம என்ன பண்ணிருக்கோம், 2004 வந்து அதிமுக ஆட்சியில ஏது ஜெயலலிதா அம்மா என்ன பண்ணாங்க, ஸ்கெட்யூல் 9th ஸ்கெட்யூல்னு சொல்லிட்டு ஒரு இதுல இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை கொண்டு, சாரி, இந்த 69% இடஒதுக்கீடை கொண்டு வந்தாங்க. அது கொண்டு வந்ததுல என்ன ஆயிடுச்சு, கோர்ட் வந்தா கூட இதை அசைக்க முடியாது, ஸ்ட்ராங்கா 69 எல்லாருக்குமே கிடைக்கும்னு சொல்லிட்டாங்க. இன்னைக்கு அதுக்கு மேல கேஸ் போட்டவங்க எல்லாரும் என்ன பண்றாங்க, அந்த அது 50% மேல எப்படி கொடுக்கலாம்னு கேஸ் போட்டிருக்காங்க. அவங்க அந்த ஜட்ஜு தான் ஒரே ஒரு கோரிக்கை வச்சாரு, நீங்க எல்லாம் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து காமிங்க, காமிச்சு நீங்க சொல்ற மாதிரி இத்தனை மக்களுக்கு இந்த ரிசர்வேஷன் இடஒதுக்கீடு தேவை அப்படின்னா அப்ப 69% இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஆனா இந்த ஆட்சி, அந்த அரசு என்ன பண்ணுது, நம்ம ஏன் எடுக்கணும், நான் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்காம இருக்கு. நாளைக்கு அந்த கேஸ்லாம் வந்து கோர்ட்ல வரப்போகுது. அவங்க கேட்பாங்க, ஏங்க நாங்க எப்பயோ எடுக்க சொன்னோம், ஏன் நீங்க எடுக்கல அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம அரசாங்கத்துக்கு பதில் கிடையாது. ஏன் எடுக்கலன்னா அப்படியே முழிப்பாங்க, ஏன் எடுக்கலன்னு எங்களுக்கு தெரியலன்னு வாங்க. எடுத்தா மட்டும்தான் நாளைக்கு இந்த 69% நம்மளுக்கு கிடைக்கும். நாளைக்கு நம்ம பசங்க, நம்ம குழந்தைங்க எல்லாம் இன்னைக்கு வேலைக்கு போறதா இருக்கட்டும், படிக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாம் உங்களுக்கு எப்படி கிடைக்குது? 69% இந்த கிராமத்துல இருக்கிற டவுன்ல எல்லா குழந்தைங்களும் இன்னைக்கு மக்கள் போய் படிக்கிறாங்க. இதை கம்மி பண்ணிடுவாங்க. இது பெரிய விஷயம். நம்ம தொடர்ந்து நம்ம இயக்கம், இந்த பாட்டாளி மக்கள் கட்சி வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கு, ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்கன்னு சொல்லிட்டு இருக்கு. ஆனா எடுக்க மாட்டாங்க. எடுத்து அது ரொம்ப ஈஸி எடுக்கிறது, ஒரே மாசத்துல எடுத்துடலாம். அது எடுத்தா அவங்களுக்கும் தான் பயன்படும். ஆனா ஏன் எடுக்க மாட்டாங்கன்னு தெரியல, எடுக்க மாட்டாங்க. நாளைக்கு இந்த மாதிரி கோர்ட் சொல்லிடுச்சுன்னா எதுவுமே பண்ண முடியாது. 69% கம்மியாடி எல்லாருக்கும் இடஒதுக்கீடு கம்மியாடி எல்லா சமுதாயத்துக்கும் சொல்றது. இது வந்து ஒரு ரொம்ப ஒரு தலையில வந்து இதை சொல்ற மாதிரி தலையில ஒரு கத்தி மாதிரி தொங்கிட்டு இருக்கு. நாளைக்கு நடந்துருச்சுன்னா எனக்கு கஷ்டமா இருக்குது. இது இந்த மாதிரி நடந்தா என்ன பண்றது நம்ம அப்படின்னு திரும்ப கொடுக்க மாட்டாங்க. இது அதுக்காக இதை வந்து இந்த அரசாங்கத்தை வலியுறுத்தணும், சொல்லிட்டே இருக்கோம். நீங்க அதெல்லாம் இந்த மாதிரி இந்த எலெக்ஷனுக்குலாம் அதெல்லாம் யூஸ் பண்ணணும். அவங்க கிட்ட நம்ம போய் நீங்க பண்ணலையா அப்படின்னு கேட்டா பண்ண மாட்டாங்க. ஆனா எலெக்ஷன்ல அவங்களை தோக்கடி உடனே நாளைக்கு பண்ணணும். அதுதான், அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வரப்ப நம்ம அதை பயன்படுத்திக்கணும். அதுதான் நாங்க திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோம். நான் உங்ககிட்ட நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, உங்க எல்லாருக்குமே இது தெரியும். நீங்க எல்லாம் சிந்திச்சு நீங்க வாக்களிப்பீங்க, நீங்க எல்லாம் கரெக்ட், உங்களுக்கு எது தப்பு எது சரின்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். சிந்திச்சு முடிவெடுங்க. இந்த எலெக்ஷன் ரொம்ப முக்கியம். நம்ம மான பிரச்சனை, நம்ம குடும்பம், நம்மளோட குழந்தைங்க, நம்மளோட அடுத்த வருங்கால தலைமுறைகள் நல்லா இருக்கணுன்றதுக்காக இது ஒரு தேர்தல் நினைச்சு இந்த முறை நான் கரெக்டா வாக்களிப்பேன். நன்றிம்மா எல்லாருக்கும் நன்றி.
போ, பார்த்து போ, எங்கன்னா நான் தள்ளிட போகிறாங்க. போய் எப்பா தெரியும்.